குறிப்பாக ஆட்சி பொறுப்பேற்ற உடனே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக ஆறு அதற்கு வாய்ப்பு கல்வி செல்வம் தான். படிக்கின்ற காலத்திலே மாணவர்கள் ஒழுக்கமுள்ள மாணவர்களாக நீங்கள் படிக்க வேண்டும். குறிப்பாக அவர் எந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து பேசினாலும் எனக்கு கல்வியும் சுகாதாரம் இரண்டு கண்கள் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே இந்த ஆண்டு கல்விக்காக பல்வேறு துறைகள் தமிழ்நாட்டிலே இருந்தாலும் பள்ளிக்கல்வித்துறைக்கு மட்டும் நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் என்பதை மாணவ செல்வங்களுக்கு நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.